அப்போ அதுக்கு என்ன உபாயம்? ஞானிகள் தான் அதுக்கு அருள் செய்ய முடியும். மறுபடியும் சொல்லுவான் வள்ளுவன், நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன். நாச்செற்று நான் அடங்கின அர்த்தம். விக்குள் சில பேருக்கு ஆன்மா பிரியும் போது விக்கல் வரும். மூலாதாரத்திலிருந்து ஒரு அந்த ஆவி பிரியும் போது விக்கல் வரும். எப்படி ஆவி பிரியும்? நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன், அப்போ வரும். எந்த மனிதனும் நான் இத்தனை ஆண்டுகள் இருப்பேன்னு சொல்ல முடியாது. நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேய்ச்சிற்று செய்யப்படும். நான் வந்துக்கிட்டே இருக்கான் யமன். எப்படி வரான்? அறியாமை, வறுமை, பகை, பல்வேறு பிரச்சனைகள், கோபம், பொறாமை, வஞ்சனை, இது போன்ற படைகள் நம்ம எடுத்து நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஈழை இருமல், நரதை மூப்பு, பல பிரச்சனைகள் நம்ம நோக்கி வந்துருக்கு. நாச்சிற்று விக்குள் மேல் வராமல் நல்வினை மேய்ச்சிற்று வந்துக்கிட்டே இருக்கான் பகைவன். அந்த பகைவன் மெய்வாய் கண்முக்கு செவி என்று சொல்லப்பட்ட புலன்களும் நமக்கு பகைதான். மனம், புத்தி, சித்த, அகங்காரமாக அந்த கரணங்களும் பாய்தான். நமக்கு யாரும் ஒத்துழைக்க மாட்டார்கள். பொறியைந்து புலனைந்து கரணம் 4, 14 கருவிகள். தத்துவம் 96 இருக்கிறது. 14 கருவிகள்லாம் முக்கியமான கருவிகள். 77,000 நாடி நரம்பு. அதில் 10 நாடி தான் முக்கியமான நாடி. அந்த 10 நாடியிலே ஒரு நாடி தான் முக்கியமான நாடின்னு சொல்லி ஔவையார் சொல்வார். அப்போ இந்த 14 கருவிகளும் நமக்கு யமனாக தான் இருக்கும். தத்துவங்களாம் நமக்கு ஒத்துழைக்காது. காரணம் தேகம் கசடி என்பதனால், காமதேகம் என்பதனாலே நம்மோடு ஒத்துழைக்காது பொறிபுலன்களும் தத்துவங்கள். ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? தேகபந்தம் ஆகிய காம விகாரத்தை தலைவன் துணை கொண்டு நீக்கிவிடுகிறார்கள். காமதேகம் நீங்கினால் அறிவு ஆன்மா தெளிவடையும். ஆன்மா தெளிவடைந்தால் அறிவு தெளிவடையும். அறிவு தெளிவடைந்தால் சிந்தை சிறப்பாக இருக்கும். அதிகாரம் அமைச்சியல், அமைச்சியலுக்காக பேசிகிட்டு இருக்கோம். அறிவே அமைச்சன், மனமே மன்னன், ஆன்மாவே, மூன்று பேரும் சேர்ந்து தான் உலகத்தை, இந்த உடம்பை காப்பாற்றிக் கொள்ள, உலகத்தை காப்பாற்ற பிறகு உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆக நற்காரியத்தை விரைந்து செய்து கொள்ள வேண்டும். நற்காரியம் செய்து கொண்டால்தான் ஆன்ம ஜெயம் பெறலாம். அப்போ ஆன்ம ஜெயம் என்ன? ஆன்ம லாபம் இல்லாமல் ஆன்ம ஜெயம் பெற முடியாது.